அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண நெறிப்படி அமைந்த இருபதாயிரம் பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் முதலானோருடன் சதுரங்க படை வனத்துக்கு செல்லும் திட்டத்தை கைகேயி தீவிரமாய் எதிர்த்தல். பாடல் எண் ஐநூற்றி அறுபத்தி ஆறு. வேகத்தீ கைகேயி விண் வளர்தீ என்றெதிர்த்தாள். ஆக அது செய்துவிட்டால் அயோத்தி வளம் சென்றுடனே போக நேரும் வனமதனால் புதையும் பாழ் என்று நாடும் சோக மகன் என பரதன் சோர்வுறவே என்று அறைந்தே. இதுவே ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வேகத்தீ கைகேயி விண் வளர்தி என்றெதிர்த்தாள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச காலத்தில் ராமன் முதலானோருடன் வனத்தினில் துணை இருக்கவும் வேண்டிய உதவிகளை செய்யவும் சதுரங்க படை ஒன்றை தயார் செய்து அவர்களுடன் அனுப்பும் திட்டத்தை தயரதன் தனது அமைச்சன் சுமந்திரனிடம் கூறிய அந்த நேரத்தில் அந்த திட்டத்தை மிகவும் தீவிரமாக வேகம் கொண்டு எழும் பெரு நெருப்பினை போன்றவளாய் கைகேயி எதிர்த்தாள். தான் கொண்ட பெருஞ்சினத்தினால் அனைத்தையும் எரித்து பொசுக்கிவிடும் தன்மை கொண்ட பெருந்தீயாய் வானில் வளரும் பெரு நெருப்பாய் தான் கொண்ட பெருஞ்சினத்தின் தீவிரத்தால் மண்ணில் இருந்து வானம் வரை ஓங்கி உயர்ந்து வளரும் பெரு நெருப்பினைப் போலவே வளர்ந்து தோன்றும் பெரு நெருப்பாய் தோன்றிய கைகேயி அத்திட்டத்தை தான் கொண்ட நெருப்பினை போன்ற சினம் மிகு சீற்றத்துடன் எதிர்த்தாள். ஆக அது செய்துவிட்டால் அயோத்தி வளம் சென்றுடனே. அவ்வாறு எதிர்த்தவள் தயரதனை நோக்கிய வண்ணம் அவ்வாறு மன்னன் தயரதன் கூறியவாறே சதுரங்க படை ஒன்றை தயார் செய்து வனத்துக்கு ராமனுடன் அனுப்பி வைத்தான். நால்வகை படைப்பிரிவாகிய தரைப்படை, குதிரைப்படை, யானைப்படை மற்றும் தேர்ப்படை ஆகிய அனைத்தையும் பராமரிப்பதற்காக கோசல நாட்டின் செல்வம் யாவுமே செலவு செய்யப்படும் என்பதால் அயோத்தியின் வளம் யாவும் போய்விடும் என்றும் அயோத்தியின் வளம் யாவும் அந்த வனத்துடன் போய் சேர்ந்து போக நேரும் வனமதனால் புதையும் பாழ் என்று நாடும், கோசல நாட்டின் வளம் யாவும் போய்விடும் என்றும், அதனால் அயோத்தியின் வளமும் கோசல நாட்டின் வளமும் பறிபோய் செல்வம் யாவும் இழந்த நிலையில் அந்த நாடே பாழாகி போவது மட்டுமன்றி, அவ்வாறு பாழாகி போகும் நிலையில் அந்த நாடே மண்ணில் புதைந்து மக்களின் நினைவில் இருந்தும் காணாமல் போகும் நிலை ஏற்படும் என்பதாலும், சோக மகன் என பரதன் சோர்வுறவே என்று அறைந்தே, அவ்வாறு பாழாகி மண்ணில் புதையுண்டு போகும் நிலையுறும் கோசல நாட்டின் மன்னனாகும் சூழ்நிலை ஏற்பட நேர்ந்தால் அன்பு மகனாகிய பரதனும் மனத்தளவில் மிகவும் சோர்வுற்று துன்பமுற்று போவான் என்பதால் சதுரங்க படை ராமனுடன் வனம் செல்லும் திட்டத்திற்கு தான் ஒப்புதல் தரவே மாட்டேன் என்று ஓங்கிய குரலில் அறைந்து உறுதியாக கூறினாள் கைகேயி. இதுவே ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.